வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளுக்கும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் அந்த யோகா இருக்குது இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாத பலன், அதாவது பிப்ரவரி மாதம் 2024 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது தை மாதத்தோட பாதியில இருந்து மாசி மாதத்துலோட தை மாதத்தோட செகண்ட் ஹாஃபும் மாசி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பலன்கள் பார்க்க முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவதுங்க, மேஷத்துல குரு இருக்கிறார், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அது ஆண்டு கிரகம். பிப்ரவரி மாதம் குரு பெயர்ச்சி கிடையாது. அதே சமயத்துல கும்பத்துல சனி இருக்கிறார், அவரும் பிப்ரவரி மாதம் பெயர் போறதில்லை, கும்பத்திலே தான் இருக்க போகிறார். ராகு மீனத்தில் இருக்கிறார், கேது கன்னியில் இருக்கிறார். Very good. இப்போ மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற புதன் எங்க இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார். அதே சமயத்துல சுக்கிர கிரகமும் தனுசுல இருக்கு, செவ்வாய் கிரகமும் தனுசுல இருக்கு. இந்த மூணு கிரகமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ளது. சூரியன் முதல் பகுதியில், அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மகரத்தில் இருக்கிறார். சற்று பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பாதிக்கு அப்புறம் அவர் கும்பத்துக்கு போறார். அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்ப எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் இரண்டாவது நாளே பிப்ரவரி 2ஆம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி செவ்வாய் பிப்ரவரி 6ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர கிரகமும் பார்த்தீங்கன்னா இடம்பெறுகிறார். எங்க? மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அங்க காத்து கொண்டு இருக்கும் சூரியனோட இந்த மூணு கிரகமும் சேருகிறார்கள். சரி, பிப்ரவரி 15ஆம் தேதி, அதாவது தை மாசம் முடியும் பொழுது மாசி மாசம் முதல் நாள் பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி சூரியன் கும்பத்துக்கு போகிறார். இந்த ஒரு இடம் கிரக பெயர்ச்சி நீங்கள் நோட் பண்ணணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி இந்த 18 நாட்களில் புதன் வந்து மகரத்தை கடந்து கும்பத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறார். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் இது மாதிரி மாத கிரகங்கள் வந்து இடம்பெயர்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த இடம்பெயர்ச்சி, இந்த மாதிரி மாற்றம் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு மாறுறது எந்தவித தாக்கத்தை வந்து ஒரு ஒரு ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறது நாம பார்க்க போகிறோம். இப்போ பிப்ரவரி 2024 சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல தனுசு ராசியில் இருந்த 3 கிரகமாகிய புதன், சுக்கிரன், செவ்வாய் பிப்ரவரி மாதம் இடம்பெயர்றது வந்து 6ஆம் இடத்துக்கு பெறுகிறார். மகர ராசி 6ஆம் இடமாக சிம்ம ராசிக்கு வருகிறது. பிப்ரவரி 15ஆம் தேதி சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் வந்து 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்த்தாலும் சனியோட சேர்றார். ஸோ ராசி அதிபதி சனியோட சேர்றது, அது சூரியனா ராசி அதிபதியே சூரியனாக இருந்து சனியோட சேர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஸோ பொதுவாக பிப்ரவரி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான ஆண்டு மாதமாக தான் வருகிறது. கொஞ்சம் எல்லா விஷயமும் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சை குறைக்க வேண்டும். சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறது மிஸ்கம்யூனிகேட் ஆகி சில தப்பான ஒரு தாக்கத்தை கொடுத்துரும். டென்ஷன் படுத்தக்கூடிய சில அமைப்புகள் உண்டு. கடன் படுதல், வம்பு வழக்கு, சில பிரச்சனைகள், நண்பர்கள் வட்டாரத்தில் சில கருத்து வேறுபாடெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல போய் உச்சம் பெறார். பட் இருந்தாலும் செவ்வாய்ங்கிற ஒரு யோகமான கிரகம் சிம்மராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறைந்து உச்சமாகிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒரு மறைமுக இன்கம் வரும். உங்களுக்கு சில பணங்கள் வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வந்து சேரும். அந்த மாதிரி விஷயத்துல நல்லது தான் பொதுவாக. பட் உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஜாபு தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இனாமாக வர்றது, கொடுக்க வேண்டிய பணம் திரும்பி வர்றது, அல்லது நம்ம ஒரு விஷயம் ஒரு இடம் வாங்கியிருக்கோம் அதை விற்று காசு வருதுங்கிற மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்லது. அன்ஏர்ன்டு இன்கமுக்கு நல்லது ஒழிய ஒரு நேர்முக தொழிலோ ஒரு வேலை அமைப்பில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரனும் 6ஆம் இடத்துல மறையிறார், புதனும் 6ஆம் இடத்துல மறையிறார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக சனி ராசியவே பார்த்துட்டு இருக்கார். அதை வேற பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் போய் சனியோட சேர்றது, ராசி அதிபதி வந்து கொஞ்சம் பாவத்தும் ஆகிறது பார்த்தீங்கன்னா மன சோர்வும் ஒரு லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸும் மென்டல் கான்ஃப்ளிக்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து பெரிய ஒரு எடுத்தமாக கமுத்தனமாக போகாமல் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக, பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய மாதமாக, அந்த மாதமே நடக்கலினாலும் பொறுமையாக 2024 மற்ற கோயிங் ஃபார்வர்ட் சில மாதங்கள் வச்சு முடித்து கொள்ளலாம்ங்கிற அளவுக்கு ஒரு பொறுமையாக இருந்து தான் நீங்கள் செயல்படணும். எல்லாமே பிப்ரவரி மாதமே முடிச்சு விடணுங்கிற மாதிரி ஒரு உத்வேகமாக இறங்குனீங்கன்னா சம்டைம்ஸ் விரக்தி தான் மிஞ்சும், பிரச்சனைகள் தான் மிஞ்சும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. அதே சமயத்தில் வர வேண்டிய பணமும் நீங்கள் சில விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு ரிட்டர்ன்ஸ் வரணுங்கிற மாதிரி சில விஷயத்துக்குலாம் ஒரு சாதகமான அமைப்பு இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ராஜோகாதிபதி மறைந்து உச்சமாகிறது ஒரு நல்ல பலன் தான், ஒரு நல்ல அமைப்பு தான், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஸோ அந்த வகையில் வந்து நல்லா இருக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் பிப்ரவரி மாதம் வந்து ஸ்மார்ட்டாக, பேஷண்ட்டாக, கிளவராக, இடம் பொருள் ஏவல் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பிப்ரவரி 12ஆம் தேதி, பிப்ரவரி 13ஆம் தேதி தான் சந்திராஷ்டம நாட்களாக சிம்மராசிக்கு வருது. அந்த நாட்கள் கொஞ்சம் கவனமாகவும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பதும், தூர தேச அல்லது தூர பிரயாணம் செய்யாமல் இருப்பதும் நல்ல ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ பிப்ரவரி மாதம் 2024 வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்தான் ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலமும் வைத்துதான் நாம் வந்து என்ன மாதிரி ஒரு பலன் இருக்குது துல்லியமாக எடுக்க முடியும். இந்த கோச்சார முறையில் அடிப்படையில் இந்த பெயர்ச்சி முறையில் வரக்கூடிய மாத பலன் வந்து ஒரு பொதுவான பலனாக தானே எடுத்துக்கணும். அதாவது தொடர்ந்து இது மாதிரி மாத பலன்கள் நம்ம சேனலில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஃபேமிலியில் எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். ஒரு தொடர்ந்து ஒரு 3-4 மாதம் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு சிங்க் ஆகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் வந்து நடக்கலையே, கெட்ட பலன் தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. இது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கிறப்போ நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாக நடக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு தசாபுக்திகள் நடக்காம ஒரு இக்கட்டான ஒரு 6ஆம் வீட்டோ 8ஆம் வீட்டு அதிபதியோட திசைகளோ கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கக்கூடிய தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன ஒரு அன்ஃபேவரபுளான, அதாவது சாதகமற்ற பலன்கள் தான் அதிகம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு காரணமே ஒழிய இது ஒரு பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.